உலகெங்கிலும் உள்ள மற்றவங்களால ஈஸியா ஏமாத்தப்படக்கூடிய, பாவண்டா இவங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பரிதாபமா வாழக்கூடிய கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். உனக்காவது தெரியுதேம்மா எங்க கஷ்டம். கடகராசி ஏங்க இப்படி கண்ணீர் வடிக்க வைக்கிறீங்க? உங்களை நம்பி தானே அவங்க எவ்வளோ விஷயங்கள் செய்யறாங்க, எவ்வளோ விஷயங்களை விட்டு கொடுக்குறாங்க. குடும்பம் குடும்பம் பாசம் பாசம்னு சொல்லிட்டு கூட பிறந்தவங்கல இருந்து பெத்தவங்கல இருந்து எல்லாருக்காகவும் நல்லது நினைக்கிற இவங்களுக்கு 1% கூட யாரும் நல்லது நினைக்க மாட்டீங்களா? இவங்க வாழ்க்கை முழுக்க பாசத்துக்கு ஏங்கி ஏங்கி செத்துடுவாங்க போலயே. இந்த தெய்வத்துக்கு கூட கண்ணு இல்லையோ? எவ்வளவுங்க கஷ்டப்படுறது இந்த கடகராசி மட்டும். இன்னைக்கு மாறும் நாளைக்கு மாறும் எவ்வளவுதான் சகிச்சுக்கிட்டு போறது இல்லையா? இப்படிப்பட்ட மன அழுத்தத்தை கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களே, இந்த பதிவு நிச்சயமா சத்தியமா உங்களுடைய அந்த மன அழுத்தத்தை வெளிக்கொண்டு வரும். வெளிக்கொண்டு வரனாக்கா இன்னும் கஷ்டப்படுத்தும்னு நினைக்காதீங்க, அதை உங்களை விட்டு விலக்கி வைக்க போகுது. எந்த ஒரு கஷ்டமும் உங்களை பாதிக்காத வகையில உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு. குறிப்பா தீப திருநாள்ல இருந்து உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமா இருக்க போகுது. குரு பகவானுடைய அனுகிரகத்துல பிறந்தவங்க நீங்க. குரு பகவான் எப்பவும் உங்களுக்கு துணைதான். சில காலமா அவரால் உங்களுக்கு ஒண்ணும் பண்ண முடியாம இருந்துச்சு. பட் இப்போ 200 ஆண்டுகளுக்கு பிறகு தீபாவளி திருநாளில் உருவாகும் சூரியன் மற்றும் குருவின் கேந்திர திருஷ்டி யோகம் உங்களுக்கு சிறப்பா ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இருண்டு போன வாழ்க்கை சூரிய பகவானாலையும் குரு பகவானாலையும் வெளிச்சமா மாறப்போகுது. உங்களால பல பேர் வாழ்ந்திருப்பாங்க. ஆனா அந்த பல பேரும் உங்களை வந்து பதம் பார்த்திருப்பாங்க. பல துரோகங்களை தாங்கிக்கிட்டு என்னடா பண்றது, இந்த வாழ்க்கை இப்படி நம்மளை வந்து சோதிக்குதே அப்படின்னு பல நாள் அழுது இருக்கோம்ல. இந்த நிமிஷம் கடகராசை பத்தி பேசும் பொழுது எங்களுக்கே ஒரு மாதிரி அழுத்தம் வருது. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுடைய கஷ்டங்கள் அதிகம். இப்ப கேட்பீங்க, அப்படி கூட இருக்குமா? கண்டிப்பா. எங்க கையில ஒரு ஜாதகம் வருது அப்படின்னாக்கா அந்த ஜாதகத்துடைய தாக்கம் எங்களுக்கும் உண்டு. புரியுதுங்களா? அதை பேசும் பொழுது அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் எங்களுடைய மனநிலையுமே தாக்கும். சொல்லப்போனா ஒரு சில ஜாதகங்களை நாங்க கையில வாங்குறப்ப அதை சொல்ல விடாம தடுக்கும். எங்களுக்கே உடல் ரீதியா ஒரு மாதிரி தோன்றும். அது போலதான் கடகராசிக்கு இப்ப இந்த பதிவு பண்ணும் போதே நமக்கு ஒரு மாதிரி அழுத்துது, மனசு வந்து குமுறுது. பச்சை புள்ளைங்க இவங்க, இது வந்து சத்தியம். இவங்களுக்கு சூதுவாது தெரியறதில்ல. பேசுவாங்க, நல்லா வியாக்கானமா பேசுவாங்க, எல்லாம் தெளிவா இருக்கிற மாதிரி. ஆனா இவங்களை சுத்தி இருக்கிறவங்க இவங்களை வந்து பகடக்காயா பயன்படுத்துவாங்க. பாசத்துக்கு அடிமை. பாசங்கிற பேர்ல பல பேர் பல வேஷம் போட்டு இவங்களை வந்து சீர்குலைச்சிருப்பாங்க எல்லா விதத்துலயுமே. இது வந்து நான் குறிப்பிட்டு சொல்லல. ஒண்ணுமே இல்லை, இப்ப கையில வெறுங்கையா நிக்கிறீங்க. சோ உங்களுக்கு எல்லா விதமான கஷ்டங்களையும் விலக்கி போலியான உறவுகளை புறம் தள்ளி வாழ்க்கை தீப திருநாள்ல இருந்து சிறப்பா அமைய போகுது.
ஓகேவா? ஸோ கடகராசியை பொறுத்த வரைக்கும் மனசால வாழ்றவங்க, மனசுல மட்டும்தான் இவங்க கற்பனையில வாழுவாங்க. நம்ம இப்படி இருந்தா நல்லா இருக்கும்ல, இப்படி அவங்க பார்த்துப்பாங்கல்ல, இப்படி கற்பனை. ஆனா நிஜத்துல 1% கூட இவங்களுக்கு நல்லது பாசம் கிடைச்சது கிடையாது. கடந்த சில வருஷமா இன்னும் மோசம். இவங்களோட அடையாளமே பாசம், பரிவு, குடும்பம். இது மட்டும் தான் இவங்களுடைய அடையாளம். இது மட்டும் தான் இவங்க உலகமா வச்சு வாழ்றாங்க. ஆனா கடந்த சில வருஷமா என்ன நடக்குது? அந்த பாசத்துக்காகவும் பரிவுக்காகவும் பதிலா துன்பமும் மன அழுத்தம் தான் கிடைச்சிருக்கு இல்லையா? மனசே வந்து களைச்சு போச்சு, நம்பிக்கை தொலைஞ்சு போச்சு, ஒரு மாதிரி இருக்கு, இருண்ட காலமா இருக்கு. ஆனா இனி அந்த இருண்ட காலம் முடிவடையுது. ஏன்னா அந்த தீபாவளிங்கிறது உங்களுக்கு சாதாரண பண்டிகை இல்லை. இது உங்க வாழ்க்கைக்கே வெளிச்சம் தரப்போகும் ஒரு அதிர்ஷ்ட நாள். 200 ஆண்டுகளுக்கு பிறகு சூரியனும் குருவும் ஒரே கேந்திர கோணத்துல பார்வையை கொடுக்கறாங்க. இதுதான் கேந்திர திருஷ்டி யோகம். சூரியன் அப்படின்னா என்னங்க? அதிகாரம், ஒளி, ஆற்றல். குருனா ஞானம், ஆசீர்வாதம், தெய்வீக வழிகாட்டல். இந்த இரண்டு சக்திகளும் ஒரே நேரத்துல உங்க வாழ்க்கையில இணைஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும் சொல்லட்டுமா? இருட்டில் இருந்தவங்களுடைய மனம் வெளிச்சத்தை பார்க்கும். தடைகள்ல இருந்தவங்க வாழ்க்கை பாதை இப்போ சீரான சரியான பாதைக்கு போகும். மனசு சொல்லக்கூடிய கனவுகள் எல்லாமே இப்போ நிஜமாகும். சொல்லப்போனா உங்களுக்கு தீபாவளி பரிசு காத்துக்கிட்டு இருக்கு. வெற்றியும் வெளிச்சமும் சேரக்கூடிய தருணமா அந்த தீப திருநாள் உங்களுக்கு வரப்போகுது. இப்போ பலருக்கும் தோணக்கூடிய விஷயம் என்னன்னா, அது சரி, இந்த கேந்திர யோகனா ஃபர்ஸ்ட் என்ன, இது என்ன மாதிரியான சக்தியா இருக்க போகுது, அதுவே எனக்கு தெரியாதே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இது வந்து ஜோதிட ரீதியான விஷயங்கள், சரிங்களா? கேந்திரம் அப்படின்னாக்க வாழ்க்கையின் 4 மூல திசைகள். அந்த 4 என்ன? தன்னம்பிக்கை, குடும்பம், உறவுகள், தொழில். இந்த 4 திசைகளில் சூரியனும் குருவும் ஒரே கோணத்தில் பார்வை கொடுக்கிறாங்க. அதாவது பிரபஞ்சத்துடைய ஒளி, ஞானம் இரண்டும் சேர்ந்து உங்க வாழ்க்கையுடைய 4 திசைகளையுமே ஒளியால் நிரப்ப போகுது. வெளிச்சமா இருக்கும். சூரியன் துலாம் ராசியில இருக்காரு, அது உங்களுக்கு 4ஆம் பாவம். அது வந்து என்ன குறிக்குது? வீடு, மன அமைதி. அடுத்த குரு பகவான் எங்க இருக்காரு? ரிஷபத்துல இருக்காரு. அது உங்களுக்கு 11ஆம் பாவம். நட்பேறு, ஆதரவு, கனவு நிறைவேற்றம். இந்த 90 டிகிரி கோண பார்வை அப்படிங்கிறது இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உடைய வாழ்க்கையில ஒளியையும் தரப்போகுது, வளர்ச்சியும் தரப்போகுது. சோ கடக ராசிக்காரங்களே, மாற்றத்தை உணர வைக்க ஒரு தொடக்கமா வந்துருச்சு. நீங்க இது வரைக்கும் எதெல்லாம் தாங்குனீங்களோ, எதெல்லாம் துன்பமா அனுபவிச்சீங்களோ, அது எல்லாமே இப்போ ஒரு தெய்வீக முடிவுக்கு வரப்போகுது. குருவின் பார்வை உங்களுக்கு நட்பேறு பாவத்தில் இருக்கிறதால உங்க மனசுல இருந்த தடைகள் எல்லாமே நீங்க போகுது. சூரியன் உங்க மன அமைதிக்காக இருக்க போறார். 4ஆம் பாவத்துல சூரியன் இருக்கிறது, மனசுக்கு மீண்டும் வெளிச்சம் கிடைக்க போகுது, உற்சாகமா இருக்க போறீங்க. இதுக்காகவே சொல்றேன், கடகராசிக்காரர்களுக்கு இது ஒரு புதிய பிறப்பு மாதிரினே சொல்லலாம். குடும்பம் ரீதியா, தொழில் ரீதியா, பொருளாதாரம் ரீதியா, உறவுகள் ரீதியா எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு உயர்வை நோக்கி நகர்த்த போகுது.
சரி, இப்போ இந்த சூரியன் குரு கேந்திர திருஷ்டி யோகம் கடக ராசிகளுக்கு எந்தெந்த துறைகள் வாரியா எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அதை பார்ப்போமா? இப்போ மன அமைதி, குடும்ப பலன், தொழில் பலன், தெய்வ வழிபாடு, பரிகாரம் எல்லாத்தையுமே வந்து தெளிவா பார்த்துருவோம். இப்போ கடந்த சில வருஷமா மனசுல நிறைய சுமையோடு இருந்தீங்க இல்லையா? மன அழுத்தம், பொருளாதார பிரச்சனை, உறவுகள்ல குழப்பம் எல்லாமே ஒரே சமயத்துல உங்களை புடிச்சு அழுத்திருக்கும், கழுத்தை நெரிச்சிருக்கும். ஏன் வாழ்க்கையை விட்டுட்டு போயிடலாம், எங்கேயாச்சும் போயிடலாம், கண்ணுக்கு மறவா, இல்ல முடிச்சுக்கலாமா அப்படின்னு கூட யோசிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ இந்த ஒளியின் திருவிழாவான தீபாவளி நாளே வெளிச்சத்துறை பண்டிகை தான். அந்த நாள்ல இருந்து தான் கடகத்துடைய வாழ்க்கையுமே பிரகாசிக்க போகுது. இந்த யோகம் உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு அதிசய திருப்பமா மாற போகுது. இது ஏன் இவ்வளோ தூரம் அழுத்தமா திருத்தமா சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னாக்கா, உங்களுக்கு நான் நம்பிக்கையை விதைக்கிறேன். நம்பிக்கை இல்லாம இருக்கீங்க. இது சத்தியமா உங்களை வந்து மாத்துங்கிறத நான் உணர்த்துறேன். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. இது உங்களுக்கு உங்களுடைய உற்சாகத்துக்கு ஒரு தூண்டுகோலா இருக்கும். தெய்வம் உங்களுக்கு என்ன கொடுக்க போகுது, தீப திருநாள்ல இருந்து உங்களுடைய அமைப்பு எப்படி மாறுது, நீங்க எந்த அளவுக்கு நல்லா இருக்க போறீங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களை நல்லா இருன்னு யாரும் சொன்னது கிடையாது. நீங்க ஆனா எல்லாரும் நல்லா இருங்க நல்லா இருங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. உங்களை யாரும் ஒரு நாளும் மனசார வாழ்த்துனது கிடையாது. பொய், பித்தலாட்டம், சூதுவாதி இதனாலவே சூழ்ச்சியில மாட்டிக்கிட்டு கடகம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அந்த கஷ்டங்கள் எல்லாமே மாறப்போகுது. இனி யாரு என்ன நினைச்சாலும் உங்களை வந்து தடுக்க முடியாது, வெல்ல முடியாதுன்னு நான் சொல்றேன். புரியுதுங்களா? இந்த கேந்திர திருஷ்டி, திருஷ்டினாக்கா பார்வைங்க, கண் திருஷ்டின்னு சொல்றோம் இல்லையா, கண் பார்வை, பொல்லாத கண்ணுப்பான்னு சொல்றோம் இல்லையா, அது போலதான். சூரியன் அதிகாரம், குரு ஞானம், இவருடைய பார்வை ஒரே கோணத்துல கேந்திர திசையில சந்திக்கிறப்போ அது வாழ்க்கையில சமநிலையை கொடுக்குது, வளர்ச்சி கொடுக்குது, நம்பிக்கையை கொடுக்குது. ஸோ 200 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாக்கக்கூடிய இந்த கேந்திர திருஷ்டி யோகம் மிகப்பெரிய ஆற்றல் மாற்றம் கடகத்திற்கு. ஓகேவா? கடகத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தங்களை வாழ்த்துறீங்க அப்படி இருக்கா மனசார வாழ்த்துவாங்க. இவங்க ஒருத்தங்கிட்ட பேசுறாங்க அப்படி இருக்கா மனசார பேசுவாங்க. இவங்க ஒருத்தங்களை வந்து அண்ணா தம்பின்னு கூப்பிடுறாங்க அப்படின்னாக்கா கூட பிறந்த உறவையும் தாண்டி மேன்மையான ஒரு உறவை வைத்து கூப்பிடுவாங்க. அதாவது தூய்மையான உள்ளத்துக்கு சொந்தக்காரங்க கடகராசிக்காரங்க. ரொம்ப அழகா இருப்பாங்க, நேர்த்தியான உடை உடுத்தக்கூடியவங்க. உங்களுக்கு இந்த யோகம் வந்து முக்கியமா 3 மாற்றங்களை தரப்போகுது. குடும்ப அமைதி திரும்பும். வீட்டுல இது நாள் வரைக்கும் நடந்த சின்ன சின்ன சிக்கல்கள், இல்ல பெரிய பெரிய சண்டை சச்சரவு, பிரிவுகள், மனக்கசப்புகள் எல்லாமே தீரப்போகுது. பழைய உறவுகள் மீண்டும் சேரப்போகுது. இரண்டாவது, பொருள் வளம் அதிகரிக்கும். 11ஆம் பாவத்துல குரு இருப்பதால நல்ல பேரு, பணவரவு, உங்களுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெருகும். மூன்றாவது, மன அமைதி. 4ஆம் பாவத்துல சூரியன் இருக்கிறதால உங்களுடைய மனசுல தன்னம்பிக்கை ஊற்றாகும். நீ எடுக்கூடிய முடிவுகள் பலிக்க ஆரம்பிக்கும். நீங்க சொன்னா அது நடக்கும்.
தெய்வீக அனுகூலத்தோட நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் கண்டிப்பா பலிக்கும். உங்களுக்கு அது பலிக்குதோ இல்லையோ, ஆனா நீங்க ஒருத்தங்களுக்கு சொன்னா அது பலிக்கும். நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்க, தெய்வம் போலதான். நான் சொன்னா கடகராசி வந்து கடவுளும் கூட சொல்லலாம். இல்லையா, கடுகளவு கூட யாருக்கும் தீங்கு நினைக்க மாட்டாங்க. இதை தாண்டி இன்னும் 7 முக்கியமான மாற்றங்கள் உங்களுக்கு நான் சொல்றேன். பொருளாதார பலனே வந்து பாத்தீங்கன்னா பணவரவு அதிகமாகுது, சேமிப்பு உயருது, சொத்து தொடர்பான விஷயங்கள்ல இருந்த தங்கு தடை தாமதம் எல்லாமே சீராகுது. கோர்ட்டு கேஸ் அலைஞ்சிட்டு இருக்கீங்களா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. தன்னால வந்து உங்க சொத்து உங்க கைக்கு வந்துடும், உங்களுக்கான பங்கு உங்க கைக்கு வந்துடும். நல்ல முன்னேற்றம். நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, நகை நட்டு சந்தோஷமா இருப்பீங்க. வீட்லயே மகிழ்ச்சி தங்கும். வீட்டுல நீண்ட நாளா இருந்த வந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் எல்லாம் முடிவுக்கு வருது. சூரியனுடைய ஒளி குடும்பத்துல ஒற்றுமையை கொடுக்குது. குதூகலமா இருப்பீங்க. நிறைய நல்ல காரியங்கள் நடக்கும். தடைப்பட்ட சுபகாரியங்கள்லாம் அற்புதமா நடக்கும். அடுத்து உறவுகள், பழைய நண்பர்கள் மீண்டும் தொடர்பு கொள்வாங்க. திருமண யோகம் தாமதமாயிட்டு இருந்துச்சு இல்லையா, இப்போ திருமண யோகம் கைகூடி வருது. சரியான நேரம் இது. அடுத்து தொழில் ரீதியா வேலையிலயும் சரி தொழிலையும் சரி மதிப்பு உயர்வு, புதிய திட்டங்கள்ல சேர்க்கை, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கிறது. உங்களுடைய திறமை எல்லாமே வெளிச்சம் வரப்போகுது. திறமைய நீங்க வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடிய நேரம் இது. அடுத்ததா மாணவர்களுக்கு கல்வியில அதே போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறீங்க அப்படின்னாக்கா சிறப்பான பலன் உண்டு. குரு பார்வை அறிவு மற்றும் நினைவாற்றல் இரண்டையுமே வலுப்படுத்துது. ஸோ இந்த இடத்துல எங்கேயுமே நீங்க வீக் ஆக மாட்டீங்க, சக்சஸ் தான். அது குழந்தைகள்லாம் வந்து வெளிநாடு வெளிமாநிலம் வெளியூர்லாம் வந்து பிடிச்ச படிப்புல உயர்வான படிப்பு படிக்கிறதுக்குள்ள வாய்ப்பு அமையுது. ஆராய்ச்சி துறைகள்லாம் வெற்றி உண்டு. போட்டித் தேர்வுகள்லாம் அரசாங்க உத்தியோகத்தை ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க, நீங்க தாங்க அரசு அதிகாரி. கண்ணை மூடி ட்ரை பண்ணுங்க, யாரையும் நம்ப வேணாம். எப்பவும் போல சிறப்பா உழைங்க. குரு பார்வை உங்களை வந்து கொண்டு போய் வச்சிரும் அதிகார தோரணையில. மனநிலையை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தினுடைய வருத்தங்கள் எல்லாமே மறையுது. தியானம், யோகா, ஆன்மீக புத்தகங்கள் வாசிப்பு வழியாக புதிய தெளிவு கிடைக்கும். உங்களுடைய மனசு வந்து தெய்வத்தின் பக்கம் சாஞ்சிருச்சு. ஆல்ரெடி ஆன்மீகவாதி தான் நீங்க. தனக்கு துரோகம் செஞ்சவனா கூட திட்டாத தெய்வம் போலதான் இருக்கீங்க இல்லையா? அடுத்து ஆரோக்கியம். நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த மன அழுத்தம் குறையுது. உற்சாகம், நம்பிக்கை மீண்டும் திரும்புதுங்க. இந்த கடகராசி வந்து பாத்தீங்கன்னா கஷ்டம் வந்துச்சுன்னா உட்காந்து ஓன்னு அழுவாங்க. அழுந்துட்டு தூங்கி எழுந்துச்சா அது முடிஞ்சு போச்சு. இவங்களால அவங்க மத்தவங்க நமக்கு கஷ்டப்படுத்திட்டாங்க, அவங்கள திட்டலாம், அவங்கள ஏதாவது செய்யலாம் அப்படி கூட வராது. சட்டுன்னு கண்ணுல தண்ணி வரும். நல்லவங்களுக்கு மட்டும்தான் கண்ணீர் வரும். கடகராசி ரொம்ப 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 நல்லவங்க, கடவுளால ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. எந்த ஒரு சின்னதா ஈயரும்பு கூட துரோகம் நினைக்காத உண்மையான உள்ளத்துக்கு சொந்தக்காரர். அட என்னம்மா நீ அப்ப என்ன மத்த ராசிக்காரங்க நான் பொய்யா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டனாக்கா அப்படி கிடையாதுங்க. இவங்களால வந்து பாத்தீங்கன்னாக்கா பொய்ய வந்து ரொம்ப நேரம்லாம் காப்பாற்ற முடியாது. இவங்க நினைக்க மாட்டாங்க, மத்தவங்களுக்காக காப்பாத்துறதுக்கு பொய் சொல்ல நினைப்பாங்க, வெளியில காட்டி கொடுத்துருவாங்க. இவங்க கண்ணை காட்டி கொடுத்துரும்.
அந்த மறைக்க தெரியாது. ரொம்ப அற்புதமான ராசிகை இவங்க. இவங்களை பத்தி பேசுறதே பெருமை தான். ஸோ இப்படிப்பட்ட கடகம் ஏன்னா மாற்றம் வரப்போகுதுன்னு நான் சொல்லியிருக்கேன். கடந்த கால கஷ்டங்கள்லாம் எப்படி இருந்துச்சு, அது எப்படி நீங்க போகுது அப்படின்னாக்க, கடந்த 2-3 ஆண்டுகள்ல ரொம்ப கஷ்டம். இல்லம்மா அதுக்கு முன்னாடி இருந்தே பயங்கரமா கஷ்டப்படுறேன். குறிப்பிட்டு சொல்றேங்க, 2-3 வருஷமா ரொம்ப கஷ்டம். குடும்பத்துல குழப்பம், குடும்பத்துல சண்டை சச்சரவு, குடும்பத்துல பிரிவு, நீ என்ன நான் என்ன, அதே போல பொருள் பற்றாக்குறை, பண கஷ்டம், மன கஷ்டம், மன அழுத்தம், உறவுகள்ல பிரிவு, எல்லா சங்கடத்தையுமே ஒரு சேர அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ குரு உங்களுக்கு 11ஆம் பாவத்துல இருக்கிறதால நீங்க எதிர்பாராத அளவுக்கு ஆதரவை பெற போறீங்க, அன்பை பெற போறீங்க. உங்கள கடைசி நேர வெற்றியால எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க. உங்களை எல்லாரும் நினைச்சிருப்பாங்க, இதெல்லாம் என்னங்க சாதிக்க போகுது, இதெல்லாம் என்ன போய் வாழ போகுது, இப்படிலாம் பேசியிருப்பாங்க, அசிங்கப்படுத்தியிருப்பாங்க, அவமானப்படுத்தியிருப்பாங்க, ஒதுக்கி இருப்பாங்க. கடைசி நேரத்துல அப்படி வந்து கெத்தா நின்று இருப்பீங்க. ஹீரோ என்ட்ரி மாதிரி, ஹீரோயின் என்ட்ரி மாதிரி கெத்து மூமெண்ட்டு கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. எல்லாம் வாயடைச்சு நிப்பாங்க, என்னடா இது அப்படிங்கிற மாதிரி. இவங்களா இப்படி, இவனா இவளான்னு பேசுறவங்களா இவங்களா இப்படி, உங்ககிட்ட கை கட்டி வாய் பொத்தி பம்பிக்கிட்டு வந்து நிற்கக்கூடிய காலம் கூடிய விரைவில் வருது. தீப திருநாள்ல இருந்து நம்ம தான் தீபாவளி நமக்கு தான் அப்படிங்கிற மாதிரி. சரிங்களா? நீங்க எப்பெல்லாம் என்னால முடியுமான்னு யோசிக்கிறீங்களோ அப்பெல்லாம் பிரபஞ்சம் சொல்லும், உன்னால முடியும், நான் உனக்கு துணை இருக்கேன்னு சொல்லி. சரியா? என்ன வேணா நினைங்க, உங்களுடைய நல்ல மனசுக்கு இனி நடக்கிறது எல்லாமே, நீங்க நினைச்சது எல்லாமே நிஜமாக போகுதுன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ நீங்க நினைங்க, அது பிரபஞ்சம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். நீங்க நினைங்க, பிரபஞ்சம் அது உங்களுக்கு முடிச்சு வைக்கும். தெய்வ அனுகூலம் துணை இருக்கு. இனி யாராலையும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. மன ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, எங்கேயுமே உங்களை வந்து தொல்லை பண்ண முடியாது. இதுலயே கடகராசி ஆண்களுக்கு தொழில்ல பதவி உயர்வு கிடைக்கும், புதிய பொறுப்புகள் இருக்கும், வீட்டுல தந்தையாக கணவராக மரியாதை உங்களுக்கு அதிகமாகுது. பெண்களுக்கு வீட்டுல அமைதி, குழந்தைகளுடைய வாழ்க்கையில முன்னேற்றம், கணவர் பக்கம் ஆதரவு, தாயாருக்கு ஆரோக்கியத்துல மேம்பாடு, இப்படி சிறப்பா இருக்கு. மாணவர்களுக்கு குருவின் பார்வை கல்வி பாவத்தை வலுப்படுத்துவதனால வெளிநாட்டு கல்விக்கு வாய்ப்பு இருக்கு. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகுங்க. அரசு அதிகாரிகளை கண்டிப்பா பதவி ஏற்பீங்க. அதே போல வணிகம் மற்றும் தொழில் நபர்களுக்கு புதிய ஒப்பந்தம், வணிக விரிவாக்கம், பழைய கடன்கள் தீரும். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த கேந்திர திருஷ்டி யோகத்தினுடைய பலன்கள் முழுசா கடகராசி அனுபவிக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் பூஜை, தெய்வ வழிபாடு. கடகத்திற்கு ஆதிக்கம் சந்திரன். அதனால சந்திரனுக்கு நெருங்கிய தெய்வங்கள் அம்பிகை, சிவபெருமான், விஷ்ணு பகவான். திங்கட்கிழமை ஓம் நமக் சிவாய சிவபெருமானை வணங்கி இந்த 108 முறை இந்த மந்திரத்தை ஜபிக்கணும். வியாழக்கிழமையில ஓம் பிரகஸ்பதேயே நமக இந்த மந்திரத்தை குரு பகவானை வணங்கி 108 முறை ஜபிக்கணும். அதே போல திங்கள் மற்றும் வியாழக்கிழமைகள்ல அன்னதானம் பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச எத்தனை பேர் கொடுக்க முடியுமோ உணவு கொடுங்க.
ரொம்ப நல்லது. அதே போல திங்கட்கிழமையில வெள்ளை நிற ஆடைகளை தானம் செய்தால் ரொம்ப சிறப்பு. துறவிகளுக்கோ இல்ல இல்லாத ஏழை எளிய மக்களுக்கோ. குறிப்பா குருவுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கிறதுக்கு குழந்தைகளுடைய படிப்புக்கு உதவி பண்ணுங்க. படிப்புக்கு முடியாம கஷ்டப்படுறாங்க பாத்தீங்களா ஏழை குழந்தைகள், அவங்களுடைய படிப்புக்கு உதவி பண்ணுங்க. நோட்டு புத்தகம் உங்களால முடிஞ்ச உதவிகள். ஆனா கடகம் வந்து குடுக்க குடுக்க சிறப்பா இருப்பீங்க. மேன்மை வந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கை வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. இனி பேரும் புகழும் உங்களை வந்து சுத்தி சூழ்ந்து நிக்க போகுது. இது நாள் வரைக்கும் பொறாமையால எல்லாரும் உங்களை சுத்தி நின்னாங்க. இனி புகழ்ச்சியால எல்லாரும் உங்களை சுத்தி நிக்க போறாங்க. அதே போல கோவில் வழிபாடு, ஆலயம் போயிட்டு நீங்க வழிபாடு செய்யணாக்க சிதம்பரம் நடராஜர் ஆலயம், ஆலங்குடி குரு பகவான் ஆலயம், இந்த இரண்டு இடங்கள் உங்களுக்கு மிக சிறப்பு. இது வீட்டு பூஜை அறை வழிபாடு அப்படின்னாக்க அனுதினமும் சிவனை வழிபாடு செய்யணும் நீங்க. குறிப்பா செவ்வாய்க்கிழமை முருகன், புதன்கிழமையில விஷ்ணு, வியாழக்கிழமை குரு பகவான், ஞாயிற்றுக்கிழமையில சூரிய பகவான். கண்டிப்பா வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நீங்க மறக்கவே கூடாது. ஏன்னா இவங்களால தான் இந்த கேந்திர திருஷ்டி யோகமே உங்களுக்கு வந்து பலித்தமாகுது. ஸோ இந்த இரண்டு கிரகங்களும் தந்த இந்த பலன்கள் உங்களுக்கு பல மடங்கு பெருக நீங்க கட்டாயம் இவங்களை வழிபாடு செய்யணும். அனுதினமும் சூரிய பகவான் கிட்ட ஒரு நமஸ்காரம் செய்தால் உங்களுக்கு இன்னும் மேன்மையான பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. அதே போல வீட்டில் காலை மாலை இருவேளையுமே வீட்டில் தீபம் ஏற்றுங்க, தீபதூப ஆராதனை காட்டுங்க. உங்களால் முடிஞ்ச எந்த தெய்வ வழிபாடாக இருந்தாலும் சரி சிறப்பாக பண்ணுங்க. நாளும் பொழுதும் நல்லதாகவே உங்களுக்கு தொடங்குது, நல்லதாகவே முடியும். இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு கண்டிப்பாக தீர்வு வந்துருச்சு. கடந்த சில வருஷமா நிழல் மாதிரி நடந்தீங்க, இருக்கேன் ஆனா இல்லை அப்படிங்கிற மாதிரி நடைப்பயணமா வாழ்க்கை இருந்துச்சு. ஆனா தீப திருநாள்ல இருந்து உங்களுடைய வாழ்க்கை ஒளிர போகுது. குருவின் ஞான பார்வையும் சூரியனின் ஒளியும் சேரும் போது கடகராசியுடைய மனம் ஒளிரும், வீடு ஒளிரும், வாழ்க்கை ஒளிரும். புரியுதுங்களா? இந்த பதிவு நிறைவா இருக்குங்க. அது சொல்லக்கூடிய எனக்கே இவ்வளவு நிறைவா இருக்குன்னா கண்டிப்பா கேட்கக்கூடிய கடகராசிக்குமே இன்பமா இருந்திருக்கும். ஒரு மாதிரி தெம்பு வந்திருக்கும், மனசுக்கு நிறைவை கொடுத்துருக்கும். கண்டிப்பா நான் சொன்ன எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கூடிய விரைவில் பலிக்க போகுது. ஸோ நீங்க கடகராசியில எந்த நட்சத்திரம் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, ஏன் நான் கமெண்ட் பாக்ஸ்ல என்னுடைய ராசி என்னுடைய நட்சத்திரத்தை பதிவிடணும்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய இந்த அதிர்ஷ்ட காலம் இன்னும் ஒளிர போகுது. அதை நீங்க ஒத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறதுக்கான அடையாளமா தான் அந்த கமெண்ட் பாக்ஸ்ல எழுத சொல்றேன். ஸோ எனக்கு ஒருத்தங்க ஒரு வரம் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா ரொம்ப நன்றி கடவுளே அப்படின்னாக்கா நீங்க ஏத்துக்கிட்டதுன்னு அர்த்தம். அது போல தாங்க இந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு பலிக்கிறதுக்காக மட்டும்தான் நான் சொல்றேன். இது உங்களுடைய ஆத்மாத்மான ஒரு வழிபாடோட இந்த நான் கடகராசி இந்த நட்சத்திரம் அப்படின்னு எழுதுங்க. நல்லதே நடக்கட்டும். கடகம், உங்களுடைய வீடு ஒளியோட, உங்களுடைய மனசு அமைதியோட நிறையட்டும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.